வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் திருத்தலம் மணல் விபூதியாக மாறும் அதிசய கோவிலான சுருளிமலை வேலப்பர் கோயில். அன்றைய காலகட்டத்தில் கோவில் கட்டும்போது ஒவ்வொரு கோவிலுக்கும் ஏதோ ஒரு தனித்துவம் இருந்தது. ஆனால் இந்த முருகன் கோவிலுக்கென்று ஒரு தனிச்சிறப்பு உண்டு. தேனி மாவட்டம் சுருளிமலை அருள்மிகு சுருளி வேலப்பர் கோவில் 1000 ஆண்டுகள் பழமையான கோவில். இக்கோவிலின் மூலவர் வேலப்பர் என்று அழைக்கப்படுகிறார். சிவன் பார்வதி திருமணத்தின் போது இமயமலைக்கு அனைவரும் சென்று விட்டதால் வடதிசை உயர்ந்து தெற்கு வீழ்ந்து காணப்பட்டது. இதனால் உலகம் சமநிலையை இழக்க சிவபெருமான் அகத்தியரை தென்பொதிகை என்ற இந்த மலைக்கு அனுப்பி உலகை சமநிலைப்படுத்தினார். அப்போது இங்குள்ள குகையில் சிவன் மணக்கோலத்தில் அகத்தியருக்கு காட்சியளித்தார். சுருளி மலையைச் சுற்றி சுமார் 225 குகைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இக்கோவிலுக்கு அருகிலுள்ள 3 குகைகள் மிகவும் பிரபலமானவை. அவைகள் விபூதி குகை, கன்னிமார் குகை, கைலாய குகை. இங்குள்ள விபூதி குகையில்தான் மணல் காய்ந்து விபூதியாக மாறும் அதிசயம் நிகழ்கிறது. இந்த இடத்தில் உள்ள ஒரு மரத்திற்கு தொடர்ந்து தண்ணீர் பாய்ந்து அது காய்ந்து பாறையாக மாறுகிறது. மேலும் இங்குள்ள இலைகள் தொடர்ந்து 40 நாட்கள் தண்ணீரில் ஊறிய பின் பாறையாக மாறுகிறது. இங்குள்ள பாறைகளில் எத்தனை நாட்கள் தண்ணீர் விழுந்தாலும் பாசம் பிடிக்காமல் வழுக்காமல் இருப்பது தனிச்சிறப்பாகும். இங்குள்ள நீர்வீழ்ச்சி இசையுடன் சுருதியை கொடுத்ததால் ஸ்ருதி தீர்த்தம் என்றும் பின்னர் மருவி சுருளி தீர்த்தம் என்றும் அழைக்கப்பட்டது. இங்குள்ள முருகப்பெருமான் பழனிமலையில் இருப்பது போன்று ஆண்டி கோலத்தில் காட்சி தருவதால் இக்கோயில் இறைவன் சுருளியாண்டி என்றும் அழைக்கப்படுகிறார். நாகக்கன்னிமார்கள் கன்னிமார் குகையில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. இங்குள்ள நாகக்கன்னிகள் அனுமதி அளித்தால் மட்டுமே பக்தர்கள் கைலாய குகைக்கு செல்ல முடியும். சிவபெருமான் கைலாய குகையில் தவம் செய்ததாக நம்பப்படுகிறது. இக்கோயிலின் மற்றொரு சிறப்பு, இத்தலத்தின் மூலவரான சுருளிவேலப்பர் குழந்தை இல்லாதவர்களுக்கு இறுதி கடமைகளை செய்தார் என்றும் காலம் காலமாக நம்பப்படுகிறது. எனவே இறுதி காலத்தில் குழந்தை இல்லாதவர்கள் மூலவர் சுருளி வேலப்பரை தங்கள் குழந்தையாக கருதி வழிபாடு செய்து வருகின்றனர். நாமும் சுருளிமலை சென்று வேலப்பரை தரிசனம் செய்து வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.